பேங்க் ரொம்ப சேரிட்டபிள் சென்டராக, காஸ்ட் கட்டிங்காக ஒரு சென்டராக ஸ்டார்ட் பண்ண வச்சிருக்கு. அண்ட் அது எங்கள் டியூட்டி, அது அப்படியே சேரிட்டபிள் சென்டராகவே பல மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம் ஃபார் எவர். அண்ட் அதுக்கு சப்போர்ட்டாக நம்ம கோயம்புத்தூர் யங்ஸ்டர்ஸ் ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக அத்தனை டொனேஷன்ஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. I hear 25 to 30 donations first டேலேயே கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ அவ்வளோ நல்ல மக்கள் இருக்கிறப்போ we should be there to do the great service. நாங்கள் வந்து we will also step up to be a smart blood bank with RFID and கம்ப்ளீட்டாக சீம்லெஸ்ஸாக ஒரு டோனருக்கு கம்ஃபர்ட் கொடுத்து and everything we will be able to bridge across. Smart டெக்னாலஜியும் இந்த பிளட் பேங்க்ல நாங்கள் இன்கார்பரேட் பண்ணிடுவோம்.
எவ்வளோ யூனிட் சேவ் பண்ணலாம் உங்களோட?
1000 யூனிட் சேவ் பண்ணலாங்க. அத்தனை டீப் ஃப்ரீசஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏஃபெரிசஸ்ங்கிற மெஷின் பத்தி you can speak about apheresis.
So apheresis machine அப்படிங்கிறது நம்மளோட லியூகோசைட் டிப்ளீட்டட் ப்ராடக்ட்ஸை கொடுக்கும். ஸோ அது பிளட்டோட ரியாக்ஷன்ஸ், பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் ரியாக்ஷன்ஸை குறைச்சி தரும். லிவர் சைட் வந்து இல்லை பாய்சனிங் சைட் வந்து apheresis machines are also used to clean the blood. Plasma exchange, therapeutic plasma exchange அப்படிங்கிற ஒரு தெரப்பி ரொம்ப பிரபலமாகிக்கிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து either poisons in the blood that need to be removed, drug toxicity that needs to be removed, or liver failure, இது எல்லா ஸ்டேட்டையும் நம்மளால ஈஸியாக ரிவர்ஸ் பண்ண முடியும். கொஞ்சம் நியூரலாஜிக்கல் ஸ்டேட்
அதாவது ரத்தத்துல இருக்கிற நச்சு பொருட்களை ரிமூவ் செய்ய முடியும்.
நம்ம வெள்ள அணு வெளியே எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷான பிளாஸ்மாவை கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நவீன ரொம்ப அட்வான்ஸ்டு கருவியும் இங்கே நாங்கள் வச்சிருக்கோம்.
இந்த 2 நாளா Young Indians Coimbatore and CII Confederation of Indian இண்டஸ்ட்ரீஸோட இணைந்து நம்ம VGM ஹாஸ்பிட்டலோட புது பிளட் பேங்க்ல பிளட் டொனேஷன் முகாம் போயிட்டு இருக்கு. யங் இந்தியன்ஸோட members, friends, families and public எல்லாரும் சேர்ந்து ஆல்மோஸ்ட் 70 பேர் ரத்த தானம் கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாரும் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸோட ஓனர், ஹாஸ்பிட்டல்ஸோட ஓனர், நிறைய பெரிய பெரிய எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட்ஸோட ஓனர். இவங்க இந்த டொனேஷன் மட்டும் பண்ணாம அவங்களோட இன்ஸ்டிடியூட்ஸ்க்கு இந்த ரத்த தான முகாம் பத்தியும் ரத்த தானத்தோட இம்பார்ட்டன்ஸ் பத்தியும் கொண்டு போய் அவங்க எல்லா இன்ஸ்டிடியூட்ஸ்க்கும் சேர்க்கிறாங்க. இந்த அவேர்னஸ் இந்த மாதிரி பல பல இன்ஸ்டிடியூஷன்ஸோட ரீச் பண்ணும்போது தான் நம்மளால நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒருத்தர் ரத்தம் கொடுத்தா 4 உயிர்களை காப்பாற்றலாம். முழு ரத்தம் கொடுக்கலாம், பிளேட்லெட்ஸ் கொடுக்கலாம், கிரையோ பிரெசிபிடேட் கொடுக்கலாம், ஃப்ரெஷ் ஃப்ரோசன் பிளாஸ்மா கொடுக்கலாம். ஸோ ஒருத்தர்கிட்ட இருந்து எடுக்கிறது 4 உயிரை காப்பாற்றும். நம்ம கிட்ட இருக்கிற அதிநவீன ஃபெசிலிட்டிஸோட அந்த பிளட்டை வந்து 6 மாசத்துல இருந்து ஒரு வருஷம் கூட சேவ் பண்ணி வைக்க முடியும். ஸோ நீங்க கொடுக்குற எந்த ரத்தமும் வேஸ்டா போறது இல்லை. சேர்த்து வச்சு கூட எப்ப வேணுமோ, திடீர்னு சில கேன்சர் ப்ரொசீஜர்ஸ்க்கெல்லாம் 70 யூனிட் 80 யூனிட் எல்லாம் தேவைப்படும். அப்போ திடீர்னு அத்தனை பேருக்காக போக முடியாது. ஸோ இதை ஸ்டோர் பண்ணி நாங்கள் பத்திரமா வச்சு அவங்களுக்கு தேவைப்படும் போது we can give them ahead. 6 மாசம் கழிச்சு கூட கொடுக்க முடியும். ஸோ இந்த ரோட்டரி லயன்ஸ் அவங்கெல்லாம் சேர்ந்து அவங்களோடய நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். மக்கள் அனைவரும் எங்களோட இணைந்து இந்த நல்ல காரியத்துக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
So on behalf of VGM Foundation, VGM அறக்கட்டளை மற்றும் கரூர் வைசியா வங்கி சார்பாக, VGM மருத்துவமனையின் அத்துணை ஊழியர்கள் சார்பாக அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது Doctor VG மோகன் பிரசாத், Chairman of VGM Hospital. Donate blood, save lives. Thank you, friends.
Thank you.